ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் ஒரு 10 மணிக்கு மேலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னுடைய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, நான் எப்படி பண்ணுறேங்கிறத இல்லை சின்ன சின்ன டிப்ஸோடு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். காலை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெற்றி குட்டியை ஸ்கூலில் விட்டுட்டு மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மீன் எதுவும் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. சரி இன்றைக்கி வாங்க முடியாது, பார்த்துக்கலாம், இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிவிட்டு அப்புறம் நேராக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு கீரை உடச்சிட்டு வந்திருந்தேன். ஆனால் வரும்போது நம்ம வீட்டு தெருவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்த சங்கரா மீன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, விலையும் கம்மியாக இருந்தது. இவ்வளோ மீன் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா தான். வாழைப்பூ முருங்கைக்கீரை போட்டு கூட்டு வச்சுருவோம், எல்லாருக்கும் சேர்த்து வச்சிடலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் வரும்போது இவங்க வந்துட்டதுனால டக்குன்னு வாங்கிட்டேன் மீன். இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்கினோம்னா அவங்க க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க, நம்ம தான் வந்து க்ளீன் பண்ணிக்கணும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகிடுச்சி. நல்லா வெயிலாகவும் இருக்குது. வாங்கிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு முதல் வேலையை வந்து பார்த்திங்கன்னா மேலே மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஏன்னா கொஞ்சம் மீன் அதிகமாக இருக்குது, கீழே வந்து கட் பண்ண முடியாது, ஒரே ஈ மேய்க்கும் அப்படிங்கிறனால மேலே மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் செம்ம வெயிலாக இருந்தது. கடகடன்னு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வந்து வலையை வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வச்சுட்டு கிரைண்டரில் வந்து மாவு போட்டு விட்டுட்டோம்னா மாவு அரைச்சிக்கிட்டு கடகடன்னு சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு போகிறேன். ஏன்னா வந்து இட்லிக்கு மாவு சுற்றுற இல்லை, காலையிலே வந்து ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டு விட்டுட்டோம்னா அது எப்படியும் வந்து மையறதுக்கு ஒரு 40 நிமிஷமாக தான் ஆகும். அந்த கேப்பில் வந்து சமையலுக்கு தேவையானது எல்லாமே ஓரளவு கட் பண்ணிவிடுவேன். அதுக்குள்ளே பருப்பும் வெந்துடும், சாப்பாடும் ஓரளவு வெந்துடும், சமையல் வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிஞ்சிடும். மாவு அரைக்கிற மாதிரி இருந்தோம்னா அந்த மாவு அரைக்கிற கேப்பில் மற்ற கிச்சன் வேலைகள் எல்லாமே நான் பார்த்துட்ருப்பேங்க. எனக்கு தான் அப்போ மாவு அரைக்கிற வேலையும் வந்து முடியும், மற்ற கிச்சன் வேலைகளும் கையோட வந்து முடிச்சிருவேன். இப்படி பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். மாவு அரைக்கிறதுக்குன்னு தனியாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. பெரும்பாலும் வந்து மாவு வந்து நைட் டைமில் தான் வந்து அரைக்கிறது, எப்போ இதுமாரி மார்னிங்கில் வந்து அரைச்சிக்கிறது. ஃபஸ்ட்டு எப்போதும் வந்து உளுந்து தாங்க வந்து போடுவேன். ஏன்னா உளுந்து வந்து மையறதுக்கு எப்படியும் ஒரு 40 நிமிஷமாக தான் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி போட்டுட்டோம்னா அரிசி ஓடி முடிகிறதுக்குள்ளே கிரைண்டர் கொஞ்சம் சூடாகிடும். அடுத்தது நம்ம உளுந்து போட்டோம்னா அந்தளவுக்கு வந்து உளுந்து அந்தளவுக்கு பூத்து வராது. அதனால் ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அரிசி கூட வந்து நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் உளுந்து போட்டு விட்டுட்டேங்க. வழக்கம் போல் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கடகடன்னு சமையல் வேலையை வந்து முடிச்சிட போகிறேன். மாமி பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்த டயர்டு வேறு, அவங்க வந்து தூங்கிட்டுருக்குறாங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க முழிச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த காய் கட் பண்ணுற வேலை, மே வேலைகள் எல்லாமே எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. பாலை இறக்கி வச்சுட்டு அடுப்பில் பருப்பு வந்து வச்சுருக்கிறேன். வாழைப்பூ முருங்கைக்கீரை போட்டு தான் வந்து கூட்டு வந்து பண்ண போகிறேன். அதோட ரெசிபி வந்து நான் லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கை மரம் நம்ம வீட்டில் இருக்குங்க, ஆனால் ரொம்ப ஹைட்டில் வந்து போயிடுச்சு. எல்லாம் கொஞ்சம் பூச்சியாக தான் இருக்குது, நம்ம வீட்டில் உடைக்க முடியாது. அப்புறம் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டு வந்து உடைச்சிட்டு வந்து அங்கேயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி இருக்கிறத வச்சு சாதனா அப்பாவுக்கு மட்டும்தானே கம்மியாக வந்து கூட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் தான் வந்து பண்ண போகிறேன். எல்லாத்துக்கும் வந்து காய் கட் பண்ணிவிட்டு மீன் குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா சமையலே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்குள்ளே வந்து உளுந்து நல்லா மஞ்சள் இருந்தது, அதை வழித்து வச்சுட்டு கிரைண்டரில் அரிசி வந்து போட்டு விட்டுருக்கிறேன். எப்போ வாழைப்பூவில் வாழைத்தண்டு வாங்கினாலுமே அது கூட முருங்கைக்கீரை போட்டு செஞ்சால் தாங்க எங்களுக்கு வந்து பிடிக்கும். எங்கள் சைட்லாம் அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ கூட்டுக்கு முருங்கைக்கீரை போட்டு தான் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிறேன் வாழைப்பூயும் சேர்த்து அது கூடவே மஞ்சள் தூள் மிளகாய் தூள் உப்புலாம் போட்டு நல்லா வந்து வதக்கிட்டுருக்கிறேன். இது வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வேக வச்சுருக்கிற பருப்பு கூட சேர்த்துட்டு ஒரு விசில் வச்சாலே வந்து போதுங்க, டக்குன்னு வெந்துடும். ஃபஸ்ட்டு வாழைப்பூ கூட்டு வச்சுட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து பண்ணிட்டு போகிறேன். ஏன்னா வாழைப்பூ கூட்டு வச்சுட்டு கொஞ்சம் ஆறணும். சூடாக இருக்கும் போதே வந்து மூடிட்டோம்னா அந்த கீரைலாம் பழுத்து போன மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு கூட்டு தான் வந்து பண்ணுறேன். மீன் குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தேங்காய் அப்புறம் தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிட்டு தான் வந்து பண்ண போகிறேன் இன்றைக்கி மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெசிபி நான் வந்து எடுக்கலை, ஆல்ரெடி நிறைய விளாகில் ஷேர் பண்ணதுனால ரெடியாக இருக்குது. கடகடன்னு வேலையை வந்து முடிச்சிட போகிறேன். சாப்பாடு வெந்ததும் வெடித்து விட்டுட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து மீன் குழம்புக்கு வந்து தாளிச்சிட்டு இருந்தேன். சாதனக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த செலக்டடாக ஒரு 5-6 மீன் வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து செஞ்சால் மட்டும் தான் வந்து சாப்பிட்ற. அதாவது இந்த சங்கரா, நெத்திலி, வவ்வால் மீன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு கிடைக்கிற அந்த கெண்டை மீன், அந்த மாரி வகையெல்லாம் வந்து இப்போ விரும்பி சாப்பிட்றேன். அன்றைக்கி அவளுக்கு பிடிச்ச சங்கரா மீன் குழம்பும் வறுவல் தான் வந்து மீன் குழம்பு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க.
பண்ணுறேன்.
எந்த சங்கரா மீன்லாம் வந்து எங்கள் ஊர் சைடு அவ்வளோவா வந்து கிடைக்காது, ரொம்ப ரேர் தான். அதனால் பார்த்திங்கன்னா அது முள்ளும் கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்கிறனால இன்றைக்கி இதை எடுத்திருந்தேன். மாமி வந்து சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறனால அதை ரொம்ப சேர்த்துக்கவே கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் அவங்க ரொம்ப விரும்புகிறது கிடையாது. பிரியாணி செஞ்சால் விரும்புவாங்க. சரி இன்றைக்கி வெய்ய டைமாக இருக்குது, அவங்களும் பஸ்ஸில் வந்தது ஹீட்டாக இருக்குங்கிறனால நான் சிக்கன் எடுக்கலை. இப்போ இந்த நண்டு இறால்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சரி அது இன்னும் 4 நாள் இருக்கிறாங்க, இடையில ஒரு நாள் எடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் இன்றைக்கி மீன் குழம்பு வறுவலோட விட்டாச்சு. எப்போதுமே சமைக்கும் போதே வந்து கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து ஓரளவு க்ளீன் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பேன். எடுத்த பொருளை கையளவே அதாவது அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டோம்னா சமைக்கும் போதே நம்மளுக்கு கிச்சன் பார்க்க அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து நான் இன்றைக்கி தேங்காய் போட்டு இறக்கிருக்கிறேன். தேங்காய் இல்லைன்னா முட்டை சேர்த்துட்டு இறக்கிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு மட்டும் தான், சாதனா அப்பாவுக்கு மட்டும் தான் வந்து பண்ணியிருந்தேன். கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் சமையல் வேலையை பார்த்துட்டு மாவும் வந்து அரைச்சிட்டேங்க. அதை கரைச்சி வச்சிட்டு இருந்தேன். உப்பு போடாமல் தான் வந்து கரைக்கிறேன். ஏன்னா இந்த வெயிலில் வந்து சீக்கிரம் வந்து புளிப்பு ஏறிடும். ஏன்னா இப்போ கொஞ்சம் காலையிலே வந்து அரைக்கிறேன். நைட்டு தான் வந்து ஒரு 8 மணிக்கு மேலே தான் இட்லி வந்து சுடணும், கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். சரி அந்த கேப்பில் சேர்ந்துருக்கிற பாத்திரத்தையும் விளக்கிடலாமேன்ட்டு அதையும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது சிங்கில் சேர சேர பாத்திரத்தை விளக்கிட்டு இருந்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரேடியாக சேர்த்து விளக்குறதோட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். பெரும்பாலும் என்னோடய வேலைகள் இப்படி தாங்க இருக்கும். நான் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு சின்ன சின்ன கை வேலைகள் வந்து முடிச்சிட்டு இருக்கனால தான் எனக்கு கிச்சன் வேலை வந்து சீக்கிரமாக வந்து முடியுது. மீன் குழம்பு கொஞ்சம் சுண்டி வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கடைசியாக மீன் சேர்த்துருக்கிறேன். சங்கரா மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும், அது டக்குன்னு உடையவும் வந்து ஆரம்பிச்சிடும். கரெக்டான டைமிங் கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் கொதிச்சா போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
போட்ட உடனே கிளறி விடணும். அதுக்கப்புறம் வந்து அலசி விட்டால் போதும், இல்லாட்டினா மீன் உடைய ஆரம்பிச்சிடும். மீனை போட்டு விட்டுட்டு சைட் பை சைடு வந்து மீன் வறுவலும் வந்து வறுத்துட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா கிச்சனையும் வந்து கையோட கொட்டி தள்ளிட்டு இருந்தேன். எப்போதுமே நான் வந்து சமைக்க வந்தாலே வந்து எப்படி தான் வந்து நான் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே கீழே அதிகமாக எனக்கு வந்து ஏதாவது வந்து சிந்திருதுங்க, குப்பை சிந்திட்டு தான் இருக்குது. அது கையோடவே வந்து கிச்சன் வேலை முடியும் போது அதையும் வந்து கடைசியாக பெருக்கி தள்ளி அள்ளி வச்சிருவேன். எப்போதுமே வந்து குப்பை வந்து பெருக்கி ஓரமாக வந்து ஒதுக்கி வைக்கக்கூடாதும்பாங்க. கையோடவே வந்து அள்ளி வச்சிடணும். சமையல் வேலை, மாவு அரைக்கிற வேலை, பாத்திரம் விளக்குற வேலைன்னு கடகடன்னு எல்லாம் ஒரே டைமில் வந்து முடிச்சிட்டாங்க. காலையில் வடித்த சாதம் கொஞ்சம் இருக்குது, கூழுக்கு வந்து ஊற வச்சுருக்கிறது. நம்ம மேலே ஈவினிங்காக தான் போய் வந்து கூழ் ஆக்கணும். சாப்பாடு வந்து அவங்களுக்கு லஞ்சு பேக் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சம் ஆறட்டுமேனு மூடாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே மூடிட்டோம்னா வேர்வை தண்ணி எல்லாமே அதில் வந்து சிந்திரும். அது இல்லாமல் கூட்டு வந்து கொஞ்சம் நல்லா ஆறணும். சூடாக இருக்கும்போது மூடிட்டோம்னா கீரை வந்து பழுத்து போன மாதிரி ஆகிடும், டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். இந்த வாழைப்பூ கூட்டுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து வடவம் போட்டு தாளிக்கிறது தாங்க. அதுதான் நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சேன்னா கைடு அந்த கிரைண்டர் வந்து தொடச்சி விட்டுடுவேன். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். ஒரேடியாக வந்து டீப் கிளீனிங் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்னா பார்க்க அசிங்கமாக இருக்கும். கைடுவே அப்பப்போ வந்து தொடச்சி விட்டுட்டோம்னா டீப் கிளீனிங் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் கீழ் வீட்டில் வந்து புளி சாதம் வந்து பண்ணியிருந்தாங்க. வெற்றிக்குட்டிக்கு பிடிக்குங்கிறனால கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. மதியம் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு இதெல்லாம் இருந்தாலுமே அவன் வெற்றிக்குட்டி அந்த புளி சாதம் தான் வந்து சாப்பிடுவான். நானும் புளி சாதம் தான் காலையில் வந்து பண்ணியிருந்தேன்னு சொன்னேன். இருந்தாலும் என்னோடய டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழ் வீட்டு ஆண்டி வந்து கொடுத்துருந்தாங்க. மீன் வறுவல் இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். மீன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக 10.30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மணி வந்து 12:30 கிட்ட ஆகிடுச்சு. இங்கே அந்த 2 மணி நேரத்தில் இவ்வளோ வேலை கடகடன்னு வந்து முடிச்சாச்சு. கொஞ்சம் பிளானிங் தாங்க. பிளான் பண்ணி நம்ம வேலை செஞ்சால் நம்மளுக்கு வேலை செய்கிற கஷ்டமே வந்து தெரியாது. டென்ஷன் இல்லாமல் நம்ம வேலை செஞ்சிடலாம். நான் இப்படி தான் வந்து செய்கிறது. எனக்கு எப்போதுமே சமைக்கும் போது கிச்சன் வந்து கண்ணாமண்ணான்னு இருந்தால் வந்து அந்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவேன். அதனால் வந்து சமைக்கும் போதே ஓரளவு வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கனால தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. டென்ஷன் இல்லாமல் நான் கொஞ்சம் வேலை பார்ப்பேன். மாமி வந்து தூங்கி எழுஞ்சி வந்துட்டாங்க. டீ வேணுமான்னு கேட்டேன். வேண்டாம், சரி நீ போய் சாப்பாடு கொடுத்துட்டு ஒரேடியாக வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1:15 வந்து கிளம்புனோன்னா நான் பக்கத்து லஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வெற்றி குட்டியும் கூட்டிகிட்டு வந்துடுவேன். எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் வந்து திருப்பி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் துணி நிறையவே வந்து சேர்ந்துருந்தது. மேலே போய் வந்து ஊற வைக்கணும். காலையில் வந்து கூழுக்கு ஊற வச்சுருந்தேன். மேலே போய் கூழாக்கிட்டு வரணும். மாமி இருக்கிறனால கூழாக்கிற வேலையை அவங்க வந்து பார்த்துப்பாங்க. நான் துணி மட்டும் தான் வந்து ஊற வைக்க போகிறேன். நைட்டு வந்து துவைச்சி போட்டுட்டோம்னா காலையில் வந்து எடுத்துக்கலாம். சாதனா குட்டி அவ்வளோ வந்து குளிச்சுட்டு திருப்பி வந்து அந்த த்ரெட் பேங்கிள் செய்கிறதுக்கு உட்காந்துட்டேன். மேலே மாடியில் வந்து பண்ணுடா ஃப்ரீயாக இருக்கும் காத்தோட்டமாக இருக்கும்னா வந்து கேட்கல. நான் டிவி பார்த்துக்கிட்டு அப்படி இங்கே வந்து பண்ண போகிறேன்னு சொல்லிவிட்டு அவள் மேலே வரலன்ட்டு அப்புறம் வெற்றி குட்டி நான் அத்தை 3 பேரும் வந்து மேலே போயிட்டோம். மேலே அடுப்பு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் இப்போ ஈஸியாக இருக்குங்க. அந்த கூழ் ஆக்கிறதுக்கெலாம் அப்படியே காத்தோட்டமாக ஃப்ரீயாக பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இந்த வேலையை வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சோ இல்லை நைட்டு டிஃபனை வந்து செஞ்சு சாப்பிடணுன்னு வந்து ஆசையாக இருக்குது. லஞ்சு செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். நைட்டு வந்து வேணால் சாப்பாடு செய்கிற அன்றைக்கி இங்கே வந்து சமையல் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இதில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஆசையாக வந்து இருக்குது.
மேலே வந்துட்டு நான் அடுப்பு மட்டும் வந்து பற்ற வச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் மாமி தான் வந்து பார்த்திங்கன்னா கூழாக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இது டக்குன்னு வேலை முடிஞ்சிடுங்க, ஈஸியாக வந்து இருக்குது. நம்ம கொஞ்சம் கேஸ் வந்து மிச்சமாகுது. அவங்க அந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா துணி தான் வந்து ஊற வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டே வந்து பவுட்ரு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுமாரி நல்லா காஃபி ஆற்றுற மாதிரி ஆற்றுங்க. அந்த நல்லா நுர பொங்க வர அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற்றிட்டுருப்பேன். அதுக்கப்புறமா தான் வந்து துணியை ஊற வைக்கிறது. எனக்கு கையில் துணி துவைக்கிறது கொஞ்சம் பிடிச்சி தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் உடம்புக்கு வந்து ஒத்துக்கலை. வாஷிங் மிஷின் வாங்கணும் வாங்கணும் தான் சொல்லிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதம் வாங்கியே தான் ஆகணும். ஒரு பக்கம் வந்து வாங்கணும்னு நினச்சிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து வாங்கி தான் ஆகணுமான்னு சொல்லிட்டு ஒரு யோசனையும் வந்து இருக்குது. ஏன்னா கையில் துணி துவைக்கிறது கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து இருக்குதுங்க. உடம்பு ஏதோ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரியும் வந்து இருக்குது. மிஷின் வாங்கிட்டேன்னா சுத்தமாக உடம்பு வளையாமல் போயிடும். பல யோசனைகள் இருக்குங்க. என்ன முடிவு எடுப்பேன்னு தெரியல. சரி, அது போக போக வந்து பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 26 தேதியில் தான் எனக்கு அந்த யூடியூப் சேலரி வந்து வரும். எவ்வளோ வரும்னு வந்து தெரியல. வரதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணணும். துணி ஊற வச்சுட்டு போது சாதனாப்பா வந்து வந்துட்டாங்க. நம்ம பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போய் வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வரணும். நான் கீழே இறங்கி வரும்போது சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி நான் வந்து ஏற்ற மாட்டேன். சாதனா சாப்பிட்லன்னா அவள் ஏற்றிடுவா. சாப்பிட்டா கூட ஈவினிங்கில் இப்போ வந்து குளிச்சுட்டு அதனால் அவள் ஏற்றிட்டுருக்கிறா. சரி குழந்தை தானேன்னு சொல்லிட்டு விட்டுறது. பெரும்பாலும் நான் ஏற்றுறது இல்லை, சாதனப்பா தான் வந்து விளக்கு ஏற்றுவாங்க அன்றைக்கெல்லாம். காலையில் வந்து துவச்சி போட்டிருந்த துணி வந்து மாமியை எடுத்து வந்து மடித்து வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து எடுத்து வைக்கணும். அது இப்போ இல்லை, நம்ம நைட்டு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிக்குலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்.